அனைவருக்கும் வணக்கம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஓராம் மாதம் பதிமூன்றாம் தேதி இன்று மழையுடனான கா காலநிலை நிலவுகின்றது. இக்காலநிலையானது நாளைக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை மறுதினத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்குமான காலப்பகுதியில் வடமாகாணத்தின் எந்த ஒரு பிரதேசத்திலும் மழை வீழ்ச்சி மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் குறைவாக காணப்படுகின்றது. எனவே வடமாகாணத்தில் பெரும்போக நெல் அறுவடை செய்ய இந்த மாதத்தில் காத்திருப்போர் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குட்பட்ட காலப்பகுதியில் நெல் அறுவடை செய்வது மிகவும் சிறந்தது. அதன் பின்னர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக மாத இறுதி வரைக்கும் வடமாகாணத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில், குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. இது தொடர்பான விடயங்களை வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட பதினைந்து நாள் முன்னறிவித்தலின் பிரகாரம் தொடர்ச்சியாக பார்ப்போம். வணக்கம். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட பதினைந்து நாள் மழைவீழ்ச்சி தொடர்பான முன்னறிவித்தலின்படி இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி இலங்கை பூராவும் சைவதசம் ஒன்று தொடக்கம் அஞ்சு மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடும். இந்த மெல்லிய நீளத்தில் காணப்படுறது சைவதசம் ஒன்று தொடக்கம் அஞ்சு மில்லிமீட்டர். இந்த கரையில் காணப்படுறது வந்து மழை வீழ்ச்சி மில்லிமீட்டர் அடிப்படையில் பதிவிடப்பட்டிருக்குது. ஜலப்படத்தில் அந்த கலர் வந்து குறிக்கப்பட்டிருக்குது. இல்லை அதிகூடிய மழை வீழ்ச்சியாக இது வந்து மஞ்சள் மஞ்சள் மற்றும் செம்மஞ்சள் பத்து தொடக்கம் இருபது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கொழும்பு மற்றும் கம்பா மாவட்டங்கள் அண்டிய தென் மாகாண பிரதேசங்களில் வந்து பதிவாகிருக்கணும். இந்த கொழும்புல வந்து அதிகூடிய மழை வீழ்ச்சி பெய்வதாக தகவல் கிடைத்துள்ளது. எனவே பதிமூன்றாம் தேதிக்கான முன்மாதிரி படம் இது. அடுத்ததாக பதினான்காம் தேதிக்கான படத்தை பார்ப்போம். இது பதினான்காம் தேதிக்கானது. மேலே போட்டிருக்கிறது வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் ரெயின்ஃபால் மில்லிமீட்டர், அங்கால temperature forecasting for twenty four hours ending at Tuna U T C. இது துணா யூடிசி என்றது மூன்று சூலோம் சூலோம்லான் சொல்கிறது வளிமண்டலவியல் நேரம். மூன்று யூடிசி என்றது வந்து காலை எட்டு முப்பது மணி. பதினஞ்சு ஜனவரி பதினஞ்சு ஜனவரி காலை எட்டு முப்பது மணி வரையான அதுக்கு முந்தின இருபத்தி நாலு மணி நேரத்துக்கான ஃபோகாஸ்ட் தான் இதில் கொடுத்துருக்கு. அப்படின்னா பதிமூன்றாம் பதினான்காம் தேதிக்குரிய ரெயின்போ ஃபோகாஸ்ட். பதினான்காம் தேதிக்குரியதை பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வடமாகாணத்தை பொறுத்தவரையும் வந்து யாழ்ப்பாணத்தின் மழைவீழ்ச்சி வந்து கொஞ்சம் குறைவாக காணப்படினும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் வந்து சைவசம் ஒன்று தொடக்கம் ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், தென் மாகாண பகுதிகளில் மத்திய மாகாணங்களில் வந்து அஞ்சு மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சியும் பதிவாகக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது.
இந்த பதினைந்தாம் தேதிக்குரிய வானிலையை பார்த்தோம் என்று சொன்னால் தைப்பொங்கல் அன்றைக்கு தைப்பொங்கல் அன்றைக்கு வந்து வடக்கு மாகாணத்தில் வந்து மழை வீழ்ச்சி எந்த மழை வீழ்ச்சி கிடைக்கப்படுறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை, முழுக்க வெள்ளையாக இருக்குது. அப்போ மழை வீழ்ச்சி வந்து பூஜ்ஜியமாக இருக்கும். இந்த பதினாறாம் தேதியில் வந்து மழை வீழ்ச்சி வந்து படிப்படியாக குறைவடையும் என அறிவிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பதினாறாம் தேதிக்குரியதை பார்த்தோம் என்று சொன்னால் பதினாறாம் தேதிக்கு யாழ்ப்பாணத்து கடற்கரை அண்டிய பிரதேசங்களில் வந்து சிறிதளவு தீவுப்பகுதியில் வந்து சிறிதளவு மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும். வடமாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வந்து மழை வீழ்ச்சி கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் காணப்படாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழாம் தேதியும் அதே மாதிரி தான் மழை வீழ்ச்சி இல்லை. மத்திய மலைநாடு பிரதேசங்கள்லையும் வந்து தென் மாகாண பகுதிகளிலையும் வந்து மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து நாட்டின் தென்பகுதியில் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும். நாட்டின் மத்திய பகுதியிலையோ அல்லது வடக்கு மாநிலத்திலேயோ விதமான மழை வீழ்ச்சியும் கிடைக்கப்பெறாது. இது வந்து பதின் எட்டாம் தேதிக்குரியது. பத்தொன்பதாம் தேதிக்குரிய பார்த்தோம்னு சொன்னால் வட மாநிலத்தில் மழை பெய்யாது. அதே மாதிரி தென் மாநிலத்தில் சிறிதளவு மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும். இருபதாம் தேதியை பார்த்தோம்னு சொன்னால் இருபதாம் தேதியும் வட மாநிலத்தில் மழை இல்லை, ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருக்குது. அதே மாதிரி இருபத்தோராம் தேதியை பார்த்தோம்னு சொன்னால் மீண்டும் இருபத்தோராம் தேதி வந்து வடமாகாணம் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதியில் வந்து மழை வீழ்ச்சி ஆரம்பிக்குது. இது குறிப்பாக பார்த்தோம்னா இருபத்தோராம் தேதி மெல்லிய நீளத்தை இதில் பார்த்தோம்னு சொன்னால் சைவ ஒன்று தொடக்கம் ஒரு மில்லி மீட்டர். இருபத் இருபத்தி ஓராம் தேதி வந்து மீண்டும் மழை வீழ்ச்சி ஆரம்பிக்குது. அதை வந்து இருபத்தோராம் தேதி சிறு மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடும். இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து சற்று மழை வீழ்ச்சி வந்து அதிகரிக்குது. பார்த்தோம்னு சொன்னால் நீலம், கடுநீலம், மஞ்சள். வேறு திருகோணமலைக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை முல்லைத்தீவு மாவட்டங்கள் வந்து பத்து தொடக்கம் பதினஞ்சு மில்லிமீட்டர் மாதிரியான மழை வீழ்ச்சி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அதை விட யாழ்ப்பாணத்தின் கிழக்கு கரை கரையாண்டிய பிரதேசங்களில், கடற்கரையாண்டிய பிரதேசங்களில் கூடுதலாக மழை வீழ்ச்சி கிடைக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி வந்து ஒரு தாளமுக்கமாக உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று காணப்படுகின்றது. வடக்கு மாகாண அண்டிய பிரதேசங்களில் வந்து அதிக கூடிய மழை வீழ்ச்சி கிடைக்கப்படுற சந்தர்ப்பம் காணப்படுகிறது. உதாரணமாக இருபது தொடக்கம் முப்பது மில்லி மீட்டர், அதை விட கூட கிடைக்கலாம். யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் வந்து கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. நாடு பூராகவும் வந்து இன்னும் இருபத்தி மூன்றாம் தேதி அளவில் வந்து தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடும் இருபத்தி மூன்றாம் தேதி. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலாம் தேதி வடமாகாணத்தின் மழை வீழ்ச்சி வந்து குறைவடைந்து கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களை சூழ உள்ள பிரதேசங்களில் வந்து அதிகூடிய மழை வீழ்ச்சி கிடைக்கும். அதிகூடிய மழை வீழ்ச்சி என்று சொல்லிக்க வந்து ஒரு ஐம்பது தொடக்கம் அறுபது மில்லி மீட்டர், எண்பது தொண்ணூறு மில்லி மீட்டர் வரையான மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. இருபத்தி அஞ்சாம் தேதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் மழை வீழ்ச்சி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து வட மாகாணத்தின் மழை வீழ்ச்சி வந்து படிப்படியாக குறைவடையுது.
பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வந்து இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நாடு பூராவும் வந்து தொடர்ச்சியான மழை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. வடமாகாணத்துக்கும் தொடர்ச்சியாக மழை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் வடமாகாணத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி மட்டும் வடமாகாணத்தின் மழை வீழ்ச்சி வந்து குறைவடையக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. பிறகு தொடர்ச்சியாக இருபத்தி ஆறாம் தேதி மழை வீழ்ச்சி நாடு பூராக கிடைக்கும். அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதியும் கனம கனமழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது வடமாகாணத்தில். இது பதினைந்து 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 நாட்களுக்குரிய போகாஸ். இதை வச்சு கொண்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதத்தில் இப்போ எங்களுக்கு இனி நெல் அறுவடை செய்யக்கூடிய காலமாக நான் கருதக்கூடியது வந்து வந்து பதினாறாம் தேதியில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு இடையில மழை வீழ்ச்சியின் அளவு வந்து மிகவும் குறைவாக காணப்படும். அறுவடை செய்யக்கூடிய சிறந்த காலப்பகுதியாக இந்த மாதத்தில் அறுவடை செய்யக்கூடிய பயிர் இருந்தால் சிறந்த காலப்பகுதியாக காலப்பகுதிகள் காணப்படும். இந்த மாத கடைசியிலேயும் தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. நன்றி.